Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி கோவில் சக்கரை பொங்கல் எவ்வாறு செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பில் பாதி பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மூணு பருப்பையும் தண்ணியில் ஊற போட்டு நல்லா சுத்தம் பண்ணி அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்டவ்வில் குக்கர் வச்சு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு அந்த நெய்யில் இந்த பைத்தம்பருப்பு, பச்சரிசி, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அது நல்லா வறுபட்டதும் நான் வந்து ஒன்றரை டம்ளர் பச்சரிசியும் பைத்தம்பருப்பும் சேர்த்து ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒரு ஒரு அழாக்குக்கு மூன்றரை போட்டிங்கன்னா கூட எவ்வளோ தளர்வாக செய்கிறோமோ அது கொஞ்ச நேரம் ஆனால் இறுகிடும். அதனால் தண்ணி நீங்கள் கூடுதலாக கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து இந்த பால் ஊற்றிட்டு ஒரு துளி உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இன்னொரு பக்கத்தில் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு கப்பு வெல்லம் எடுக்கணும். நான் சுகர் கொஞ்சம் கம்மியாக தேவைன்னு ரெண்டு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். ஆனால் மூணு கப்பு வெல்லம் போட்டால் சுகர் சூப்பராக அதிகமாகவே இருக்கும். மூணு கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொதி வந்ததும் அதில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அந்த பக்கத்து அடுப்பில் இருக்கிற பொங்கல் ரெண்டு விசில் வந்துடுச்சு. அதில் வந்து இந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தளர்வாகவே இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இறுகிடும். எவ்வளோ தளர்வாக இருந்தாலும் அப்படியே வச்சிடுங்க. நல்லா அது கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா திக்காயிடும். அதன் பிறகு கொஞ்சம் சுக்க சுக்குத்தூள், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு பச்சை கற்பூரம், தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு இன்னொரு பக்கத்தில் ஸ்டவ்வில் நெய் ஊற்றி ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி எடுத்து நல்லா வறுத்து இந்த வெல்லத்தை வெல் பொங்கலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு சுவையான சக்கரை பொங்கல் அம்பாளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நல்ல நாள் அந்த மாதிரி நேரத்துக்கு செய்யும்போது இந்த மாதிரி கூட கொஞ்சம் இந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது கோவில் சுவையில் சூப்பராக கிடைக்கும். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதன் பிறகு தேங்காய். Thank you.